ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பா என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருளுன்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். கடையில் வந்து பரோட்டா வந்து ஒரு ரெண்டு பரோட்டா வாங்கி சின்ன சின்னதாக வந்து சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு முட்டை, அதுக்கு பரோட்டாவுக்கு கொடுத்த சிக்கன் குழம்பு வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து பெரிய சைஸ் ஆனியன் வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கறி லீஃபு, ஒரு பச்சை மிளகா. எப்படி செய்யலான்னு செய்யலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் சூடாயிடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, கறி லீஃபு, பச்சை மிளகா, ஆனியனு எல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுக்கணும். இப்போ வந்து ஆனியன் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி, சிக்கன் மசாலா, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு அதில் வந்து சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கூட சால்ட்டு போட்டு நல்லா நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து எக்கு சேர்த்த போகிறேன். மூணு எக்கு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். பண்ணணும். இப்போ எக்கு வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மூணு எக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது கூட பார்த்தீங்கன்னா பிச்சு வச்சிருந்த பரோட்டாவை அது கூட நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்து வந்து நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க நீங்களும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடை டேஸ்ட் அளவுக்கு இருக்கும். நம்ம வீட்லேயே வந்து எளிமையாக ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இப்போ வந்து அந்த சில்லி பரோட்டா வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா ஃப்ரை ஆனோன்னுமே சிக்கன் கிரேவி ஒரு கப் இருந்தது பார்த்தீங்களா, அது கூட சேர்த்து நல்லா வந்து நம்ம கலக்கி தோசை கல்லில் வந்து தோசை கரண்டியில் நல்லா கலக்க போகிறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தோசை கரண்டிலேயே நல்லா வந்து கொத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூடான கொத்து பரோட்டா தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.